இந்த வீடியோவில் நான் பேச போகிறது ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று வந்து இந்த வயதான ஆண்கள் சைக்கிள் ஓட்டுறதை பற்றி, இன்னொன்று வந்து 30 வயசுலேயே பக்கவாதம் வந்து ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்லாம் அந்த காலத்தில் பெருசாக இல்லை. அப்படி இருந்தும் தன்னைத்தானே ட்ரைனிங் பண்ணி சைக்கிள் ஓட்டி கிட்டத்தட்ட இப்போ 65 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கிறாரு. அவரை பற்றி சைக்கிள் வீலோட சைஸ், இந்த சைக்கிளோட பெடலோட லென்த், இதை வச்சு ஒரு எஸ்டிமேஷன் பண்ணி பார்த்தேன். நம்ம வயதானவர்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 5 கிலோமீட்டராக ட்ராவல் பண்ணக்கூடியவங்க சைக்கிளில். இவங்க இந்த 5 கிலோமீட்டரை ஓட்டுறதுக்கு எத்தனை தடவை கால் அந்த ரொட்டேஷன்ஸ் வந்து எத்தனை தடவை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒரு எஸ்டிமேஷன் பண்ணால் 4000 டைம்ஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. சைக்கிள் ஓட்டுறதுக்கு நம்மளோட பாடி வெயிட், சைக்கிளோட வெயிட், இது ரெண்டையுமே மேனேஜ் பண்ணுற மாதிரி குறைந்தபட்சம் நம்ம காலுக்கு ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் நம்ம அந்த சைக்கிள் ஓட்ட முடியும். வயதானவர்கள் பாருங்கள், சைக்கிள் ஓட்டும் போது அவங்க பின்னாடி லோடு கூட சில டைம் இருக்குது, வெயிலில் ஓட்டுறாங்க, எதிர்காற்று இருக்கும், ஏற்றம் இருக்கும், நிறைய சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ணி தான் அவங்க வந்து அந்த ஃபிட்னஸ் வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. இந்த ஃபிட்னஸ் வந்து அவங்களோட ஹெல்தி லாஞ்சிவிட்டி, அவங்க நீண்ட ஆயுளுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட் வந்து அவர் 30 வயசில் அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு 1980s. அப்புறம் வந்து அதை அந்த பேரலைசிஸ் வந்து அவர் குணம் இன்னும் கூட அவர் குணமாகலை. ஆனால் அந்த டைமில் ஃபிசியோதெரப்பிலாம் அவ்வளோ பாப்புலர் கிடையாது. அவரே வீட்டில் வந்து சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு இப்படி ஓட்டி பழகி அவர் வந்து பிலோ ஏன்னா இந்த பாவர்ட்டி லைன் அந்த ரேஞ்ச், ஸோ அந்த கேட்டகரி அவர். ஸோ அவருக்கு செலவுலாம் பெருசாக பண்ணவும் முடியாது. ஸோ அவர் சைக்கிளிங் வந்து வீட்டில் ஸ்டேஷனரி ஸ்டாண்டை போட்டு ஓட்டி பழகி அப்புறம் டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ்லாம் ஓட்டி அப்புறம் வந்து இப்போ இந்த அளவுக்கு இப்போ 65 இயர்ஸ் வரைக்கும் வாழ்கிறதுக்கு காரணமே இந்த சைக்கிளிங்கில் இம்ப்ரூவ் ஆன ஃபிட்னஸ் தான், அவர் எடுத்த முயற்சி தான் அப்படின்னு சொல்லி நான் அவரை பற்றி ரிசர்ச் ரிப்போர்ட்டில் கூட மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
இல்லை அப்படியே கீழே இறங்குண்ணே அப்படியே.